நாற்பது
நாற்பது வயசா? நாற்பது வயசு வரைக்குமா ஊர்ல கரம்பைங்க அந்த யாரும் ஒண்ணு ஓட்டி போல மாடை மேய்ச்சிருந்தா மலை மேல.
கேட்டியா? கேட்டியாடி சிரிக்கிட்ட பாத்தியா? அவன் எதுக்கு ஆன பையன்? ஒரு வேலைக்காரன், ஒரு வாட்ச்மேனு, கேட்ல நிக்க வேண்டிய பையன்.
என்ன பண்றது,
சுருக்கமா சொல்ல போனா இந்த கம்பெனிலே பப்புனு வேலைக்கார பையன் அவன். இந்த வார்த்தை சொன்னா சொல்லலாமா? அவன் சொல்றான், என் நாட்டு மக்கள் அனைவரும் சிரிக்கிறாங்க. சிரிக்க ஜென்ம எடுத்துட்டுனா டேய் பயங்க.
நாளைக்கு வரேன். நான்
எப்ப நாளைக்கு எப்படா நாளைக்கு வர?
நான் நிராயுதம் பண்ணி உள்ள பார்த்தா கிளம்புற மாதிரி தான் வருவேன்.
வாப்படி வாப்படி வாடா. டேய் அட வாத்தா வாடா வாடா வாடா.
அம்மா எவ்வளவு அது வரி கத்தாதீங்க, கத்தாதீங்க.
கேட்கலாமா கேட்கலாமா? கேட்கலாமா?
மொனையில பட்டுச்சு அம்மா.
டேய் என்ன பண்ணிடா?
ஜாட்டி மொனை வந்து பட்டுச்சு.
அட பாவி. ஏய் ஏய் இங்க வா இங்க வா இங்க வா. நானும் மூணு வருஷமாகிறேன், ஒரு நாள் நான் பார்த்ததே கிடையாது.
என்னத்தா
ஏட்டா பூண்டு பல்லாவது கொஞ்சம் பெருசா இருக்கும். அதுலயும்
பாத்துட்டு
மூடு வாய் மூடு வாய்.
ஐயோ மூத்திரம் வர மாதிரி கிடையாது.
ஏண்டா எத்தனை நாள் காத்திருந்தேன் இந்த கேள்வி என்ன கேட்டதுக்கு? ஏண்டா என் கை வருமா?
என்ன என்ன கேட்டான்? என்ன கேட்டான்?
என் கை வருமாடா?
அடித்தவையா என்ன கேட்டான்?
ஏட்டி பாட்டு மூடு வாய் மூடுறா வாய்.
சரோஜா,
டேய் நான் எப்படி நான் எப்படி நான் எப்படி இருந்தேன்? என்னை இந்த கோலத்துக்கு ஆளாக்கிட்டடா, இந்த கோலத்துக்கு ஆளாக்கிட்ட.
ஐயோ நீ வயசானாலும் உன் அழகும் ஸ்டைல உன்னை விட்டு குறையலம்மா.
ஊருக்கு ஊருக்கு இது சொல்லி சொல்லியே என் வயிற்று குறைக்கிறியா கண்டி நீ ஏத்துறதே கிடையாது.
என்ன தாலி நாத்துக்கிறாங்க?
இந்த கோலத்துக்கு ஆளாக்கிட்டடா மகேஸ்வரி மகேஸ்வரி மகேஸ்வரி.
என்ன என்ன பிரிய? ஏம்மா மகேஸ்வர பிரிய?
டேய் கேளு, அம்மா பூவும் பொட்டு எதுக்கு போய்
நான் கேக்குறேன், நீ உக்காரு. நீ கேக்குறியா? ஐயோ அழாத அம்மா. உன் கண்ணில் நீர் வழிந்தா எனக்கு அப்படியே உதரம் மாசா.
மொத்த அடிக்கிற அடி மொத்தமா வந்துடும் வெளியே.
உக்காரு,
ஏற்கனவே உடம்பு சரி.
நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு.
ஏத்துறா பையன் ஏத்துறா. கேளு, ஏன் செய்த இப்படி செய்யலாமா?
தாங்க முடியல.
இப்படி செய்யலாமா?
நான் என்னது
இப்படி செய்யலாமா?
இப்ப இப்ப செய்யலாமான்னு கேக்குறியா?
இப்படி செய்யலாமாடா?
இப்ப முடியாது.
என்ன செய்ய போற நீ?
ஜனம் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. நான் இந்த வேன்ல போக சொல்ல நீ சீட் அடியில உக்காந்துக்கோ, நான் மேல உட்காந்துக்கிறேன். நான் நெஞ்சு தூக்கி அப்புறம் எல்லாம் தூக்கிடுவாங்க.
ம்.
அப்புறம் செஞ்சி ராஜா
டேய் டே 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 படு சூத்தா. ஏண்டா ஊரு ஊருக்கு சாப்பாடு வரது கிடையாது, பசி அதுக்குன்னு சொல்லிட்டு கடையில பண்ணு பாக்கெட்டோடு வாங்காது, ஒருத்தர் கூட ஒண்ணு கொடுக்காத பண்ணு துண்ணாதடா சூத்து பெத்துடுண்டா.
பண்ணு சுத்தலாம். நானு பண்ணு துண்ணாங்களா சூத்து பெருக்கிறான்.
ஏத்துறா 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 பையன் ஏத்துறா.
லாவா குடிக்காதடி தேவடியா.
இதெல்லாம் மேடம் வேலை சொல்லுவேன், இதெல்லாம் சொல்லுவேடா, இதெல்லாம் சொல்லுவேன், சொல்லு, இதெல்லாம் மேடம் வேலை சொல்லாத, மானம் போது மரியாதை போச்சு.
ஓல்டன் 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 அம்லீஸ் அம்லீஸ் அம்லீஸ்
கேளு கேளு
நல்லா இருக்குதா நீ? நாயா நாயம் நல்லா இருக்குதா?
கேளுடா கேளுடா.
எவனா பெத்த அப்பனை சாவடிப்ப இப்படின்னா வெறி எடுத்துக்கு ஆடி கிடக்குற நீ. நீ குழந்தையா இருக்க சொல்ல உங்க அம்மா காலை கழுப்பிக்கிட்டு போட்டா. உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா இதை ரெண்டாம் தரமா ஓடியாந்தான்.
ஏய் அடப்பாவி,
தாடி கட்டாதா என்னை ஓடு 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 தாடி கட்டாதா.
நானு நான் என்ன ஆடா ஏய் அப்ப அட வாய திறக்காதடா.
நீங்க பால் குடிக்கிற குழந்தைக்கும் பால் பால் அழுது கட்டிக்கும்.
ஆ
பாலே வரலன்னா கூட சும்மானா சப்ப சூப்பர்
ஆ ஏய் என்ன சும்மா சப்போர்ட் என்னடா புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சுடா.
ஞாபகத்துக்கு ஞாபகத்துக்கு புரிஞ்சு போ.
ஏய் என்ன சொல்லாம சொல்லி காட்டுறாரு.
சொல்லாத நாள் இல்லை.
என்ன புள்ள பத்திக்க வக்க கிடையாது,
ஓ இல்ல இருக்குது இருக்குது எல்லாம் இருக்குது உங்களுக்கு.
மானியா நின்னுட்டா.
அந்த டான்ஸ் போதாதா?
ஏண்டா வீடு பத்தி எரியும் போது வீடுக்கு நெருப்பு வைக்கிற பீடியே ஒழுங்கா பிடிக்க தெரியாது.
மொன மொன மொனன்னு பேசுறோம் நம்ம எல்லாம்.
யாரு பாக்குற என் சக்கா நாட்டு மேல பல்லு போட்டு பேசுவாங்க சொல்லிட்டு
யாரும் இங்க பேச மாட்டாங்க. காலையில ஏறி வேலையில தான் பேசுவாங்க.
ஏறி வேலையா?
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு கும்பல் கும்பலா உட்காந்துப்பாங்க.
ம் ம்
ஏண்டி ஐயோ விநாயகர் கோயிலுக்கு கூத்து வச்சாங்களாம், ஏதோ வந்தவாசி கம்பெனியா, நுழைதேவி நாடகமா,
கலதேவி சொல்லு.
கலைதேவி நாடகமா. ஆரம்பத்துல மகாராணி வர மாதிரி அம்மா வெள்ளத்தோலை போடணும் அண்ணா போற சரோஜா தேவி ஆட்டம் கோயிலு வெளியே வெளியே தேவடி ஆட்டமா ஆடி
மகாராணி மாதிரி வந்த ஓடு அப்படி யார தேவடி கேக்குற?
தெய்வம்
ஏய் இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இவ தானே. ஏய் என் ஜக்காத்தாருங்க நாளை காலையில என் கதையை பேசுவாங்களா?
என்ன பேசுவாங்க?
என்ன பேசுவீங்க? ஏய் எவன் என் கதையை பேசுறவ நாளைக்கு ஏறி வேலையிலையோ ஒரு மகாராஜா நின்னுகிற ஒரு வேலைக்கார பையன். ஏய், சம்பளம் வாங்கக்கூடாது டுபுக்க மேல நான் ஒரு சிம்மாசனம் வாங்க.
பண்ணு சூத்துல
ஏய் டேய், நாளைக்கு ஏறி வேலையிலையோ இல்ல கொடை விட தண்ணி பிடிக்கிற இடத்தையோ இல்ல பால் கறக்கிற இடத்தையோ
தேவடியா நல்லா கரகரா போகுது.
எங்க கறக்க வரீங்க? நேரமாச்சு, வா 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 வான்னு
ஆஹ் பத்தரை மணி வரைக்கும் காம்பிய குச்சி பத்துனா வரந்தமா வந்தமா இல்லாத
ஏது ஏது. டேய், பாக்குற என் தக்காளி நாட்டு மேல பல்லு போட்டு பேசுவான்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கல, ஒரு சொல்ல சொல்லல, ஒரு வேலையை வாங்கல. நான் பெற்றெடுத்த மகளை நினைத்து அவளை எப்படி நான் வளர்த்து வந்தேன், அவன் வளர்த்த கையை குளத்துல கழுவ என் பூவும் பொட்டும் பறிச்சுட்டா அவன் நல்லா இருப்பாளா? நான் தாலி அறுத்த மாதிரி அவன் தாலி அறுப்பாளா? அவன் போற இடத்த வாழ்வாளா? டேய், எவ்வளவு என் பொண்ணு, இவ்வளவு என் பொண்ணு, நீ அழுகுற, நீ அழுகுற, நீ ஏன்டா அழுகுற?
நீ தாலியா இருக்கிற அழகப்பா, நீ அழாத. நான் உன்னை செங்கல்பட்டுக்கிட்டு போய் கண்டிகா பரமேஸ்வரர் அந்த ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது பார், அங்க தாலி வாங்கி நான் கட்டுறேன் உனக்கு. நீ ஆயிர நீ ஆயாத கண்ணு
இதாண்டா பெரியவங்க சொன்னாங்க, யார் யாரை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்.
எங்கேயும் வைக்கிற மாதிரி இல்லை இப்போ.
நீ கேட்டுக்கிறவன உள்ள உள்ள நடுவிட்டு வரைக்கும் கூப்பிட்ட பாரு, இதுவும் பேசுவோம், இதுக்கு மேலே பேசுற பையா, டே வேலைக்கார பையா, இப்படி செய்யற பையா.
நான் வாயே தர எதை கண்டு ஆடுறா கேக்கேவா?
ஏய், இவளை செல்ல வளர்த்து வளர்த்தேன் நான், குழந்தை பெற்றுக்கிறனால என் மகளா நினைச்சு வளர்த்தேன். ஏண்டா வெள்ளி கிண்ணத்திலே அவனுக்கு அமுதை ஊட்டி தங்க தொட்டிலே தாளாட்டி தூங்க வேணும் உறங்க நான். பாடசாலைக்கு சென்ற மகன் எப்போது வீடு திரும்பி வருவான்னு சொல்லிட்டு அவளுக்காக வழி மீது விடுவித்து காத்திருந்த நான்.
நீ நாய் கத்துற மாதிரி கத்திங்க அடுக்கிற, அவன் நின்னு கத்த பத்தியா?
ம், பாத்தியாவா? டேய், இதுக்குதான்
வாடு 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 வாடு. தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியா
பொண்ணா பிறந்தா அடிச்சு வளர்த்திருக்கணும், முருகை மரத்தை ஒடிச்சு வளர்த்து அடிக்கவும் இல்லை பொடிக்கவும் இல்லை.
ஓடிச்சு வளர்க்குறோம். இல்லை அப்பனை சாவச்சால
நாளைக்கு என்ன தாக அடிக்க மாட்டாரு என்னடா நீ?
ஐயோ தேவடியா நீ செத்துல போறடி அம்மா, உன்ன குறை போய் தான் அண்ணன் போகும்
ஏண்டா வாடிங்க வாங்க. எப்போது என் பூ போட்டு மறிச்சியோ பொண்ணாக போட்டு உனக்கு அழகு பார்த்த என் மகளா நினைச்சு அம்மா பூ இல்லாத பொட்டு இல்லாம பெருவி கோலத்தோடு நிக்கிற உங்களுக்கு என்னடா பூவு?
மாட்டிக்க பிளானு. அந்த ஏழை சுந்தரம் இட்டுக்கணும் ஓரத்துக்கு பிளானு.
ஏழை துண்டுலா?
ஆ லவ்டி எப்படியா லவ்
ஐயோ ஐயோ ஐயோ, தாய் இல்லாத பொண்ணு தருதல, தாய் இல்லாத பொண்ணு தருதல, தகப்பு இல்லாத பிள்ளை அறுதல்னு சொன்னாங்க.
அவன் போய் சொல்றாமா.
அதுக்கு எடுத்து காட்டுனா இவதான்டா.
எடுத்து காட்டுறது
ஏய், அடிக்காத முன்ன அலற பெண்ணியா, பேயாத முன்ன இடியில வானத்தையா நம்பவே கூடாது.
பெண்ணையா வானத்தையா மாட்டிக்கிறோம்.
ஆனாலும் என்று ஆழ மரத்தை நம்பலாம், குழு குழு இருக்க வேண்டிய புக்க மரத்தை நம்பலாமா?
நம்பலாம், நம்ப கூடாது.
நம்ப கூடாது. அப்படி அடிக்கிற அவளை குத்தல அப்படியே.
திருவண்ணா
பூ எடு, பொட்டு எடு, அனைத்து பொண்ணைக்கு கைட்டு.
அம்மா கேட்டு கொடுத்துறேம்மா, கழட்டி கொடுத்துறேம்மா.
ஏன் வீட்டு சொத்துடா, ஏன் வீட்டு சொத்து. ரெண்டாம் தரமா வந்தாலும் செல்லமா வளர்த்த.
அம்மா அன்பே சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து
உட்கார், உட்கார். அடிச்சு வாங்கு.
அவரு அவரு
ஆ, அடி.
கொடுத்த எந்த தாயே
ஆ,
என்ன தவிக்க விடல,
என்னடா என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் பையா?
எப்படியா தண்ணி
ஐயோ,
தண்ணி
போட்டு, போட்டு.
ஓரமா ஓரமா அவரு அவரு
அன்பை சுமந்து சுமந்து நான் அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த தாயே என்னை மறந்து விடலாமா,
ஆ உட உட
அவ பேசுறானே, பாத்தியா அவன் பேச?
என்னை தவிக்க விடலாமா?
ஆ,
வான்மழையில் தான் இணைந்தால் பால் நிலவோ கருகிடுமா?
மரக்கிளையில் ஒரு குழு கூடு கட்டி வாழ்ந்தது. மரக்கிளையில் ஒரு குழு கூடு கட்டி வாழ்ந்தது.
கூடை பாடுறா கூடை.
போடா நாற்பது ரூபான்னு போய் வித்து போச்சுக்கோ.
எப்படி மாறு? ஓ அப்பா,
ஏய், நான் நினைச்சா இந்த மகேந்திரபுரி நாடு ஜாக்கிரதை.
என்னடா
பாத்தியா, நாய் சுடங்கூல வாய விட்டுச்சு,
அப்படி சொல்லிட்டு தரணி.
ஏய், உண்மையா பேசக்கூடாது, நாட்டை விட்டு துரத்துறவள.
அதுக்கு சூடு தாங்கல.
நீ போ மச்சான், நான் தத்துற போ போ போ. யாரு பெத்த பொண்ணு எப்படி தாங்குற இதெல்லாம்? நீ எப்படி வந்த?
பெத்த ஆத்தா அப்ப இருந்தா மடக்கிருப்பான். ஆளுல விஷம் கலந்து அந்த பாடு சாவடிச்சிருக்கிறான் அம்மா ஒப்பனை. மேற்பட்ட செயலை செய்தானே கொலகார பாவி. அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நெண்டுமோ, அந்த பாவி என்ன கதி ஆவானோ. அம்மா கொஞ்சமான சோறா துண்ணான், துணுக்குட்டி அம்மா நவுத்து நவுத்துறான். அவன் நல்ல கதி. நான் மென்டலி, நான் மென்டலி, நான் ரத்த தோட்டத்தில நான் நுழைந்திருப்பேன், என்னை எதிர்க்கும்.
ஏய், எத்தனை ஆம்லெட்
நான் மென்டலு ராமு, நான் சுவிட்சு போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவான், இல்ல சிக்கன் சாப்பிட்டு சுவிட்சு போவான்.
இதெல்லாம் சொன்னா நீ சொன்னதை பார்த்துட்டு ரொம்ப சொல்றேன்.
அவன் தான் சொல்ல சொன்னான்.
ஏய்,
என்ன என்ன என்னடா அவரு குருவா நான் சிஷியனா?
எத்தனை ஆம்லெட் சாப்பிட்டா தெரியுமா உனக்கு? நான் எத்தனை சாப்பிட்டேன்னு?
அப்பா அப்பா அப்பா
ஐயா ஐயா எவ்வளவு அவுத்துட்டு அடிக்க சொல்லிக்கிறான் என்ன?
அப்பா அப்பா
அப்பாவா அப்பாவா
அப்பா அப்பா
நானா நாலு ஆம்லெட் சாப்பிட்டேன். என்ன ஆனோட
வெஸ்டர்ன் சார்.
சோத்த துண்ணுமா சோத்த முடிக்கணும் வீட்டுல படுத்துமா.
என்ன உட்காந்துருக்கியா?
கொலை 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 ஒடியாங்க கொலை கொலை. இதே சொல்லிட்டு போறான் பத்தியம்மா உள்ள. கடவுளே, வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதினான் அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். பெற்றவளுக்குத்தான் தெரியுமா பிள்ளையோட அருமை, மற்றவர்களுக்கு என்ன தெரிய போகிறது? ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி அம்மா, மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர் குல மாணிக்கங்களே, நம்ம வயிற்றுல இது மாதிரி பொண்ணு பிறந்தது நம்ம வயிற்றுல. யாரும் கவலைப்படாதீங்கம்மா, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணுமா? பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளைய நம்பித்தான் கொடுக்குறான். ஆம்பளைய நம்பி எந்த கம்மியாட்டி கொடுக்குறான்னு சொல்லுங்க. பணம் இல்லைன்னு கவலைப்படாத என் புண்ணி விதிக்கல. உங்க காதுல மூக்குலக்கத்தை கைட்டி எடுத்தாந்து போடுங்க. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்பணும். நீங்க மூட்டினா மூட்டுக்குங்க, இல்ல அது முயுமி போனா முயுமி போனா.
அம்மா, ஒரு நாட்டுக்கு இளவரசினார் என் கருத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்க.
கூடாது, நாட்டை விட்டே போக வேண்டும் என்று அந்த படுபாவை எடுத்திருக்கின்றானே. அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, என்னுடைய வாழ்க்கை எப்படித்தான் அழிந்து போக வேண்டும் அம்மா. அம்மா, ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? அம்மா, அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி எங்கே வந்தாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைத்ததுக்கு யாரடா தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாய்.
உன்னையும் என்னையும் படைத்ததுக்கு யாருடா தெய்வமும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாய்தான். ஆராரிரோ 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 ஆராரிரோ.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பா. பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பா. பால் குடிக்கும் பிள்ளை முகத்திலே பால்
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா.
யாரடா
உன்னையும் என்னையும் படைத்ததுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயிதான். ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தா.
மண்ணில் ஒரு செடி முளைத்தா மண்ணுக்கு அது பிரசவந்தா.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தா. உன்னை சேர துடி துடிக்கும் அன்னைக்கு அது சுகமந்தா. சூரியனை சுத்தி கிட்டி தன்னை சுத்தும் பூமி அம்மா. பெற்றெடுத்த பிள்ளையை சுத்தும் பெற்ற மனம் சுத்தாகுமா. கர்ப்பத்தில் மெலிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசித்தா.
கர்ப்பத்தில் மெலிந்த உன்னை நுட்பமா தொட்டு ரசிப்பா.
கர்ப்பத்தில் மெலிந்த உன்னை தொட்டு ரசிப்பாள், பெதை போல அவள் இருப்பாள், மெதையாய் உன்னை வளர்ப்பாள். என்ன வேண்டும் இனி உனக்கு அன்னை மடி என்ன வேண்டும் இனி உனக்கு? உன்னையும் என்னையும் படைத்ததிங்கு
யாரடா
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த
யாரடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆண்டவா, எதற்காக இந்த பாவி நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? வாழக்கூடாது. அதோ தெரிகின்றதே மலைவுச்சி, அங்கு சென்று என்னுடைய உயிரையே நான் விட்டு விடுகிறேன்.